அத்தியாயம் நாற்பத்தைந்து. நட்சத்திர ஒளி யூனிகார்ன் மூன்று. அடேயப்பா, என்ன ஒரு அழகு! லாங் ஹாஃப் சென்னுக்கு ஆச்சரியத்தில் வாயடைத்து போனது. இவ்வளவு பிரம்மாண்டமான பரந்து விரிந்த காட்சி அவனுக்கு மன அமைதியை தந்து சிந்தனையை தெளிவாக்கியது. ஆழமாக மூச்சு விட்டான். அவனது சுற்றி ஒளி சுழல்வதை உணர்ந்தான். உட்கார்ந்து தியானம் செய்ய வேண்டும் என்ற ஆசையை பெரும் கஷ்டப்பட்டு அடக்கிக் கொண்டவன் சும்மா சுற்றிலும் பார்த்துவிட்டு புனித மலையின் நடுப்பகுதியை நோக்கி வேகமாகச் சென்றான். மாவீரர்களின் புனித மலை மிகவும் பெரியது. அதை தாண்டிச் செல்வது சவாலாகத்தான் இருக்கும். ஐந்து நாட்கள் கண்மூடி திறப்பதற்குள் கடந்துவிட்டன. லாங் ஹாஃப் சென் டஜன் கணக்கான மலைகளின் உச்சிக்கு ஏறிவிட்டான். ஆனால் மொத்த தூரத்தில் மூன்றில் ஒரு பங்கை மட்டுமே கடந்துள்ளான் என்பதை உணர்ந்தான். மலையின் நடுப்பகுதியிலிருந்து இன்னும் வெகு தூரத்தில் இருந்தான். மேலும் அவன் உள்ளே செல்லச் செல்ல மலைகளின் சிகரங்கள் உயரமாகவும் ஏறுவதற்கு கடினமாகவும் மாறின. இருப்பினும் அவன் தொடர்ந்து முன்னேறினான். அவன் சந்தித்த மாயாஜால மிருகங்களின் தரமும் அதிகரித்தது. ஐந்தாவது ஆறாவது படி மாயாஜால மிருகங்கள் இடைவிடாமல் தோன்றின. துரதிர்ஷ்டவசமாக அவற்றில் எதுவும் அவனை அணுக ஆர்வம் காட்டவில்லை. என்னை மறந்துவிடாதே என்ற மோதிரத்தில் போதுமான உணவும் தண்ணீரும் இருந்தன. லாங் ஹாஃப் சென் தினமும் சுமார் மூன்று மணி நேரம் ஓய்வெடுத்தான். இங்கே தியானம் செய்யாவிட்டாலும் அவனது ஆன்மீக சக்தியில் முன்னேற்றம் இருப்பதை அவனால் தெளிவாக உணர முடிந்தது. அப்பாடா, தண்ணீர் வேண்டும். இன்னொரு மலையின் உச்சியை அடைந்த லாங் ஹாஃப் சென் அந்த மலையின் மறுபுறத்தில் ஒரு ஏரி இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டான். உயரத்தில் இருந்து பார்க்கும்போது அந்த ஏரி மலையில் பதிக்கப்பட்ட ஒரு பெரிய நீலக்கல் போல இருந்தது. பளபளக்கும் சூரியனை அது பிரதிபலித்தது. இந்த மனித உலகில் ஒரு அதிசயம் நிறைந்த உலகத்திற்குள் நுழையும் நுழைவாயில் போல அது தோன்றியது. ஆஹா, இந்த மாதிரி இடங்களில் நிறைய சக்தி வாய்ந்த நீர் வகை மிருகங்கள் இருக்கும்னு டீச்சர் சொன்னாரு. ஒருவேளை எனக்கு பிடிச்ச துணையை இங்கே கண்டுபிடிக்க முடியுமா? ஓர் இடைவெளி கூட விடாமல் அவன் அவசரமாக மலையிலிருந்து கீழே இறங்கினான். ஒருவேளை ஒரு இலக்கை நிர்ணயித்ததால் இருக்கலாம், ஆனால் இந்த முறை அவன் வேகமாகச் சென்று சிறிது நேரத்திலேயே மலையிலிருந்து கீழே இறங்கினான். தூரத்தில் சில மாயாஜால மிருகங்கள் ஏரிக்கரையில் தண்ணீர் குடிப்பதை அவன் கண்டான். தன் கால்களை நிறுத்தி மெதுவாக முன்னேறி முன்பக்கத்திலிருந்து அவற்றை நெருங்கினான். விரைவில் ஒரு அற்புதமான காட்சியை அவனால் பார்க்க முடிந்தது. லாங் ஹாஃப் சென்னின் இதயம் லேசாக துடித்தது. அது என்ன? ஏரிக்கரையில் பத்துக்கும் மேற்பட்ட யூனிகார்ன்கள் சுற்றித் திரிந்தன. இந்த யூனிகார்ன்கள் ஒரு கூட்டமாக இருந்தன. அவை அனைத்தும் பனி போன்ற வெள்ளை நிற உடலையும் பொன் நிற மேனியையும் கொண்டிருந்தன.
அவற்றின் கம்பீரமான முகத்தின் முன்புறத்தில் சுருள் வடிவ கொம்பு தெரிந்தது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஜோடி பெரிய இறக்கைகள் இருந்தன. விளிம்பில் பொன் நிற இறகுகளுடன் கூடிய தூய வெள்ளை நிற இறக்கைகள் அவை. இது இது நட்சத்திர ஒளி யூனிகார்ன்களா? குதிரை வீரர்களுக்கு மிகவும் பிடித்தமான குதிரைகள் யூனிகார்ன்கள்தான். வானத்திலோ அல்லது தரையிலோ இருந்தாலும் அவை மிகவும் சக்தி வாய்ந்தவை. அவை வெறும் தரையில் மட்டுமல்ல, காற்றிலும் உண்மையிலேயே வலிமையான மாயாஜால மிருகங்கள். மேலும் யூனிகார்ன்கள் மென்மையான மிருகங்கள், ஓரளவுக்கு அடக்கமானவை. ஆனால் சந்தேகத்திற்கு இடமின்றி அவை தலைக்கனம் பிடித்தவை. ஒன்றை வெல்வதன் மூலம் அல்லது ஒரு நபரை நோக்கி அது விருப்பம் கொண்டால் மட்டுமே அது ஒரு ஒப்பந்தம் செய்ய யோசிக்கும். நட்சத்திர ஒளி யூனிகார்ன்கள் மிகவும் பொதுவாக அறியப்பட்ட யூனிகார்ன் வகைகளில் ஒன்றாகும். முழுமையாக வளர்ந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன் உச்சமான எட்டாவது படி மாயாஜால மிருகம். அதன் வலிமை ஒன்பதாவது படி மாயாஜால மிருகத்திலிருந்து ஒரு படி தூரத்தில் உள்ளது. இது ஒன்பதாவது படி தெய்வீக யூனிகார்னுக்கு அடுத்தபடியாக உள்ளது. மேலும் ஒரு நட்சத்திர ஒளி யூனிகார்ன் ஒளித்தன்மை கொண்ட மாயாஜால மிருகம். ஒருவேளை குதிரை வீரர்கள் எந்த வகையான குதிரையை தங்கள் துணையாக அதிகம் விரும்புகிறார்கள் என்று ஒரு கருத்துக்கணிப்பு நடத்தப்பட்டால் கேட்டவர்களில் குறைந்தது பாதி பேராவது இதைத்தான் தேர்ந்தெடுத்திருப்பார்கள். இந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன்களை பார்த்த லாங் ஹாஃப் சென் அவற்றின் அருகில் செல்லும்போது மூச்சை இழுத்து பிடித்து கொண்டான். அவை உண்மையில் அவனது பெரிய அக்கா லீ ஜினின் ரோஸ் யூனிகார்னை விட மிகவும் வலிமையானவை. அவை மிகவும் அழகாக இருந்தன. அவற்றின் உடல் அழகாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருந்தது. அவை வெளியிட்ட செழுமையான புனித ஒளி மிகவும் தூய்மையானது. அவை ஏரியுடன் முழுமையாக இணைந்தது போல் தோன்றின. அவற்றின் உடல்கள் மங்கலான தங்க அலை அலையான பிரகாசத்தை வெளிப்படுத்தின. ஆழமாக மூச்சு விட்ட லாங் ஹாஃப் சென் தனது கனமான வாளையும் கேடயத்தையும் எடுத்தான். வாய்ப்பு வந்துவிட்டது என்பதை அவன் அறிந்திருந்தான். அமைதியாக இருக்க தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்து மெதுவாக இந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன்களை நோக்கி நடந்தான். அது மாவீரர்களின் புனித மலையில் இல்லாவிட்டாலும் கருணையுள்ள நட்சத்திர ஒளி யூனிகார்ன்கள் மனிதர்களை அவசரமாக தாக்காது. மேலும் இங்குள்ள மாயாஜால சக்தியால் அவை அதிகம் பாதிக்கப்படவில்லை. இந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன் கூட்டத்தில் குறிப்பாக ஒரு பெரிய யூனிகார்ன் இருந்தது. அதன் உடல் ஆறு புள்ளி ஆறு மீட்டர் இருபது அடி நீளமும் நான்கு மீட்டர் பன்னிரண்டு அடி உயரமும் கொண்டது. அதன் கொம்பு ஒரு மீட்டரில் மூன்றில் இரண்டு பங்கு இரண்டு அடி நீளமும் கொண்டது. மேலும் அதற்கு முற்றிலும் பளபளக்கும் தங்க நிற கண்கள் இருந்தன. மற்ற யூனிகார்ன்கள் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தபோது அது மட்டுமே அமைதியாக நின்று சுற்றுப்புறத்தை கவனித்தது.
சந்தேகமே இல்லாமல் இந்த யூனிகார்ன் தான் அவற்றின் தலைவன். லாங் ஹாஃப் சென் மெதுவாக அதை நோக்கி வருவதை பார்த்ததும் இந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன் சற்று ஆச்சரியமாக தோன்றியது. அதன் வலது கால் லேசாக தரையில் மோதியது. லாங் ஹாவோ சென் அவசரமாக அதன் முன் நின்று மனதுக்குள்ளேயே கேட்டான், மதிப்பிற்குரிய நட்சத்திர ஒளி யூனிகார்ன், நான் நைட் கோவிலின் ஒரு வீரன். நான் ஒரு துணையை தேட இங்கு வந்தேன். நாம் இருவரும் பேச முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. உயர்மட்ட மாயாஜால மிருகங்கள் பொதுவாக மிகவும் புத்திசாலித்தனமான உயிரினங்கள். மனிதர்களை விட சிறிதும் குறைந்தவை அல்ல. எனவே அவற்றின் அங்கீகாரத்தை பெறுவது அதற்கேற்ப கடினம். தகவல் தொடர்பை ஏற்படுத்துவதுதான் முதல் படி. இந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன் தலைவன் தங்க நிற கண்களால் லாங் ஹாவோ சென்னின் உருவத்தை உற்று பார்த்தான். அவனை விட மிகவும் பிரகாசமாக இருந்த லாங் ஹாவோ சென்னின் தங்கக் கண்களை பார்த்ததும் அதற்கு ஆச்சரியம் கட்டுப்படுத்த முடியவில்லை. அதன் தலையின் உச்சியில் இருந்த கொம்பிலிருந்து ஒரு தீவிரமான ஒளி வெளிப்பட்டது. அது தங்க நிற பொடியை தெளித்தது. அது லாங் ஹாஃப் சென்னின் உடலைச் சூழ்ந்திருக்கத் தொடங்கியது. அதே நேரத்தில் லாங் ஹாஃப் சென்னின் உடலில் இருந்து, குறிப்பாக தங்க ஒளியில் மின்னும் அவனது மார்பிலிருந்து ஒரு மங்கலான தங்க நிறம் வெளிப்பட்டது. லாங் ஹாஃப் சென்னிடமிருந்து ஏராளமான புனித ஒளி வெளிப்பட்டது. அது ஒரு அரவணைப்பு மற்றும் நெருக்கமான உணர்வை தந்தது. அவன் உடனடியாக தன் இதயத்தின் அடிப்பகுதியிலிருந்து ஒரு உத்வேகத்தை உணர்ந்தான். இந்த யூனிகார்ன் தலைவன் அவனுடன் பேசத் தயாராக இருந்தான். அது அவனுக்கு அதன் அங்கீகாரத்தை பெற ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கான சான்றாகும். அது அவனுக்கு கூடுதலாக ஒரு அன்பான உணர்வை தந்தது. வணக்கம், மனிதா. லாங் ஹாஃப் சென்னின் மனதில் ஒரு மென்மையான, ஆழமான குரல் எதிரொலித்தது. உயர்நிலையில் உள்ள அனைத்து மாயாஜால மிருகங்களும் மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளும் திறனை கொண்டுள்ளன என்று லாங் ஜிங் you long half சென்னுக்கு முன்பே சொல்லியிருந்தாலும், இந்த வகையான மாயாஜால டெலிபதியை அவன் சந்தித்தது இதுவே முதல் முறை. அதனால் அவன் மிகவும் பதட்டமாக இருந்தான். அவன் அவசரமாக தனது எண்ணங்களில் பதிலளித்தான், வணக்கம், நட்சத்திர ஒளி யூனிகார்ன். பின்னர் நட்சத்திர ஒளி யூனிகார்ன் கூறியது, உன் உடலால் வெளியிடப்படும் புனித ஒளி மிகவும் தூய்மையானது. அது என்னுடையதை விட தெளிவாக உயர்ந்தது. அது என்னை மிகவும் வசதியாக உணர வைக்கிறது. லாங் ஹாஃப் சென்னின் இதயம் துடித்தது. அப்படியானால் நான் உன் துணையாக முடியுமா? முக்கியமான தருணம் வந்தது. இந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன் தனது சம்மதத்தை தெரிவித்தால், அந்த விஷயத்தில் லாங் ஹாஃப் சென் தனது வாகனமாக எட்டாவது படியில் ஒரு சக்திவாய்ந்த மாயாஜால மிருகத்தை பெறுவான். சரியாகச் சொன்னால், ஒரு இளம் யூனிகார்ன். அவனுக்கு அத்தகைய வலிமையான வாகனம் இருந்தால் சாதாரண எர்த் நைட்ஸ் கூட அவனுக்கு போட்டியாக இருக்க மாட்டார்கள். லாங் ஹாவோ சென்னின் கேள்வியை கேட்டதும் நட்சத்திர ஒளி யூனிகார்ன் அமைதியாகிவிட்டது. அது வெளியிட்ட தங்க பிரகாசம் இன்னும் தீவிரமாக வலுவடைந்தது. அதன் செல்வாக்கின் கீழ் லாங் ஹாவோ சென்னின் கண்கள் இன்னும் பளபளப்பாகவும் படிகத்தைப் போல தெளிவாகவும் மாறி இந்த யூனிகார்னின் பிம்பத்தை பிரதிபலித்தன.
உன் வேண்டுகோளுக்கு நான் உண்மையிலேயே சம்மதிக்க விரும்புகிறேன். நட்சத்திர ஒளி யூனிகார்ன் திடீரென்று மரியாதையான தொனியில் பேசியது. ஆனால் நான் உன்னை ஏமாற்ற விரும்பவில்லை. லாங் ஹாஃப் சென் திகைத்து போனான். என்ன? அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? மதிப்பிற்குரிய ஒளியின் வாரிசே, உங்கள் ஒளியின் மூலத்தை என்னால் தெளிவாகக் காண முடிகிறது. நான் உங்கள் குதிரையாக, உங்கள் துணையாக மாற விரும்புகிறேன். நான் அவ்வாறு செய்தால், என் வாழ்நாளில் நான் ஒன்பதாவது படி மாயாஜால மிருகமாக மாற வாய்ப்புள்ளது. ஆனால் என்னால் அதை செய்ய முடியாது. நாங்கள் யூனிகார்ன்கள் நேர்மையானவர்கள் என்ற எளிய காரணத்திற்காக. எனது உள்ளார்ந்த திறமையால் ஒளியின் வாரிசுக்கு சேவை செய்ய எனக்கு தகுதிகள் இல்லை. மன்னிக்கவும், உங்கள் சலுகையை நான் மறுக்க மட்டுமே முடியும். ஓ, உனக்கு அந்த தகுதிகள் இல்லையா? லாங் ஹாஃப் சென் திடீரென்று மூச்சு திணறினான். இந்த நட்சத்திர ஒளி யூனிகார்ன் தனக்கு அந்த தகுதிகள் இல்லை என்று சொன்னாலும் அவன் அவ்வளவு பிரமித்து போக முடியாது. என் கண்களுக்கு முன்பாக எட்டாவது படியில் ஒரு உச்சக்கட்ட வலிமையான உயிரினம் இருக்கிறது. அவனுக்கு அந்த தகுதிகள் இல்லையென்றால் என்ன மாதிரியான மாயாஜால மிருகம் என் துணையாக மாற பொருத்தமாக இருக்கும்? இந்த முறை நீ ஒரு வேலைக்காக வீணாக போய்விட்டாயோன்னு எனக்கு பயமா இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மாவீரர்களின் புனித மலைக்குள்ளேயே எனக்கு மட்டும்தான் அந்த தகுதி இல்லை என்று நினைக்காதே. ஒன்பதாவது படி மாயாஜால மிருகத்துக்கும் அவங்களோட சந்ததியினருக்கும் கூட உன் துணையா மாறுற தகுதி இல்லை. நட்சத்திர ஒளி யூனிகார்ன் லாங் ஹாஃப் சென்னிடம் உதவியற்ற தொனியில் பேசியது.